ஆக ஓசோன் படலம்தான் ஒவ்வொரு மாலையும் போர்த்தி பாதுகாக்கும் ஒரு அற்புத வான்வெளி கம்பளி போர்வை. அதை இந்த மாமனிதர்கள் ஓட்டை போட்டு முடிவை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அவருக்கு ஒரு நாள் அழைப்பு. அந்த மாமனிதரிடமிருந்து அழைப்பு வந்தது. பூமியை நன்றாக உலுக்கி உழுது விட்டாயா? ஆம் பகவான். எப்போது விதைக்கப் போகிறாய்? தங்கள் கட்டளை பகவான். சோ பூமியில் விதைக்க அனுமதி கிடைத்தது. அரளி விதை போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். அடுத்து மனிதனை அனுப்புவது ஒன்றுதான் வேலை. அதற்கு முன்னால் பருவநிலைகளை ஒரு உதவியாளன் சரிவர செய்து கொண்டே இருப்பான். காற்று காலம், கார்காலம், வசந்த காலம், கோடை காலம், மழைக்காலம் என்று அவன் அதை கவனிக்க, இங்கு கருப்பு மனிதர்கள், இங்கு வெள்ளை மனிதர்கள், இங்கு பிரௌனிஷ், இங்கு குள்ள மனிதர்கள் என்று கண்டத்துக்கு கண்டம் யார் யாரை போடலாம் என்று ஆராய, அடுத்த ஒரு பக்கம் எங்கு நெல், எங்கு கோதுமை, எங்கு சோளம், எங்கெங்கு காய்கனிகள், எந்த காய்கனிகளை எந்த கலரில் மனிதனுக்கு ஒப்படைப்பது, அதை அவன் உடற்கூறு ஒத்துக்கொள்ளுமா என்று ஒரு குழு இயற்கை அன்னையிடம் விவாதம் நடத்தி கொண்டிருக்க, இன்னொரு புறம் மிகச் சரியாக பகல் விடுகிறதா, இரவு நடக்கிறதா, சூரியன் தோன்றும் நேரம் எது, மறையும் நேரம் எது என்று இரவு பகலாய் போராட, அன்னை மீனாட்சி கடலில் எந்தெந்த வகை மீன்களை, எத்தனை வகை உயிரினங்களை நாம் அனுப்பலாம், அதனால் என்னென்ன பயன், மனித சக்தியை முறியடிக்கும் பிதாவின் செல்லக்குட்டியான திமிங்கலத்தை இம்முறை அனுப்பலாமா, சுறாவுக்கு மனிதன் தாக்கு பிடிப்பானா, டால்பின்கள் என்ற செல்ல பிள்ளைகள் எந்த பகுதியில் வாழ வேண்டும் என்று இன்னொரு புறம் கடும் விவாதம். மனிதா, இது வாசிக்கல்ல யோசிக்க. இப்படி பார்த்து பார்த்து உற்று நோக்கி கிட்டத்தட்ட 15 லட்சம் பொறுப்பாளர்கள் ஒரு பூமியை உலுக்குதலுக்கு பின் உழுது கண்டங்களை பிரித்து தட்பவெட்ப நிலைக்கேற்ப மனிதர்களை அந்தந்த கண்டத்திற்கு நாங்கள் அனுப்பி விதைக்க கற்றுக் கொடுக்க ஒரு பொறுப்பாளன், அறுக்க கற்றுக் கொடுக்க ஒரு பொறுப்பாளன், கால நேரங்கள் சரியாக சொல்ல ஒரு பொறுப்பாளன், இது விஷக்காய் என்று மனிதர்களுக்கு தின்று காட்டி இறந்துவிட ஒரு பொறுப்பாளன், ஆடை அணிவிக்க ஒரு பொறுப்பாளன், ஆடை அணிந்த மனிதன் வாகனத்தில் செல்ல வேண்டும் என்று அவனை தேற்றிவிட ஒரு பொறுப்பாளன், அதையே இயந்திரமாக்கி மின்சாரத்தை பூமிக்கு வழங்க ஒரு பொறுப்பாளன், மின்சாரத்தின் மூலம் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொள்ள ஒவ்வொருவனும் ஒரு பொருளை கண்டுபிடித்து தர பொறுப்பாளர்கள். இப்படியெல்லாம் நம் பிதாவின் செல்ல பிள்ளைகளாம் மனிதர்களை பார்த்து வளர்த்து ஆளாக்கி அவர்களை சிலுவையின் பாரம் தொற்றிவிடாமல் இயற்கை அன்னை தன்னை காயப்படுத்தி கொண்டு மனிதர்களிடம் மிதி வாங்கி கொண்டிருக்கும் ஒரு தியாகம். இப்படியெல்லாம் ஒரு பூமி தோன்ற அதை ஒரே ஒரு குண்டு போட்டு சின்ன பின்னமாக்க ஒவ்வொரு நாடுகளும் இன்று போட்டி போட்டுக்கொண்டு மோதுகிறதே.
மனிதா யோசி, படித்தவனே யோசி, பாமரனுக்கு சொல். குறிப்பாய் பாமரனின் காதுகளுக்கு இதை ஓது. இதை படித்து நீ ஒதுங்கி உட்கார்ந்து கொண்டு பாமரனை தானே பழி சொல்கிறாய். நீ சொன்னதை அப்படியே செய்பவன் தானே பாமரன். மிகச் சரியாக பிளான் போட்டு கொடுப்பவன் படித்தவன் என்றால் நிறைவேற்றி அதிலேயே பலியாவதும் அந்த படிக்காத அப்பாவி பாமரன் தானே. உன்னால் அவன் காதுகளுக்கு ஓத திராணி இல்லை என்றால், உனக்கே வெட்கம் என்றால் நீ ஒதுங்கிக் கொள். மிக எளிமையாய் நாங்கள் தரும் இந்த புத்தகத்தையாவது அவனிடம் சேர்க்க வழி செய்துவிடு. முடிவை நோக்கி போகும் இந்த பூமியை இன்னும் 100 வருடங்களாவது விட்டுவை. நானும் என் பங்கிற்கு ஊதுகிற சங்கை ஊதிவிட்டேன். விடியும் போது விடியட்டும்.